சிவ சிவாய.
டேய், இந்த வருஷம் நம்ம கோவில் திருவிழாவே தடபுடலா நடத்தணும்னா என்ன?
அதெல்லாம் நல்லா நடக்கண்ணே. எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் டொனேஷன் நல்லா வசூலா இருக்கு பாத்தீங்களா?
உண்மைதான்டா. நம்ம வெள்ளிங்கிரிநாதருக்கு வெள்ளிக்கலசம் சாத்தணும்னு ஒரு வார்த்தை சொன்ன பாரு, அவ்வளவுதான். 50 100ன்னு 50,000 ரூபாய் வரைக்கும் எப்படி பணம் கிடுகிடுன்னு வசூல் அடிச்சு பாத்தியா?
என்ன பணத்தை பேங்க்ல போட போறீங்களா, இல்லை இப்பவே ஆச்சாரிக்கிட்ட கொடுத்து கவசம் பண்ண போறீங்களா?
ஆச்சாரிட்ட கொடுக்கறதா நல்லது. ஏன்னா கோவில் திருவிழா வரை நெருங்கிக்கிட்டே வருது. இப்பவே தொடங்கினா தானே சரியா இருக்கும். நீ ஒரு காரியம் பண்ணு, நம்ம கமிட்டி தலைவரை பார்த்து நான் ஆச்சாரி சந்திக்க போற விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறியா?
அண்ணே கவனமா போங்க அண்ணே, பணம் பத்திரம் அண்ணே.
டேய், இது கோவில் காரியத்துக்காக வசூல் பண்ண பண்ணண்டா, இதப்ப எவன் திருடிட போறான்? அது மட்டும் இல்ல, நான் கும்பிடுற சிவன் எப்பவும் என்னை காப்பாத்திக்கிட்டே இருக்கான், என்னை கைவிடவே மாட்டான். நீ போயிட்டு வா.
சரி அண்ணே.
வணக்கம் அண்ணாத்த.
வணக்கம். நீங்க?
யாரா இருந்தா உனக்கு என்ன பயில என்ன துட்டா? நீ பேசுனதெல்லாம் கேட்டுதான் இருந்தேன். சாமிக்கு வசூல் பண்ண காசுன்னு காதுல உழுந்துச்சு. ஆமா, எந்த சாமி உன்னை கோயில் கட்டு கும்பாபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிச்சு?
கேக்குறேன்ல, அப்படி பார்த்தா எப்படி? இங்க சிங்கிள் டீக்கு சிங்க அடிச்சுன்னுக்குறோம், எங்களை மாதிரி ஆளுங்களை வசூல் பண்ண மாட்டீங்களா?
டேய், நீ நீ இந்த மாதிரிலாம் பேசுறது நல்லா இல்லை தெரியுமா?
ஏன் பயப்படுற? அதான் சிவன் காவலுகிறான்னு சொன்னல, கூப்பிட அந்த சிவனை வரானான்னு பாப்போம். நானும் ஏன்டா என்ன இப்படி பச்சேன்னு கேட்கணும். கூப்பிடு கூப்பிடு அந்த சிவனை.
சிவ சிவா, டேய் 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 ஏய் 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 பணம், டேய் டேய் நில்லுடா, டேய் டேய், ஐயோ பணம், ஐயோ பணம் பணம் போயிடுது, ஐயோ
ரொம்ப thanks Ranganayaki. பாய்.
எல்லாம் போச்சு. ஆண்டவா, ஏன்பா என்ன இப்படி சோதனை பண்ற?
ஐயா, என்னாச்சியா?
என்னம்மா சொல்றது, பட்ட பகல்ல சாமி பணத்தை ஒருத்தர் திருடிக்கிட்டு ஓடிட்டா. எனக்கோ ஒரு கால் ஊனம், நான் என்னம்மா செய்வேன்?
வாங்கய்யா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வாங்க.
போலீஸ்ல போய் என்னம்மா பண்றது? அவங்க என்னையே சந்தேகப்பட்டாங்கன்னா, ஊர் பணத்தை அமுக்கிட்டு வேற எவன் மேலையோ பழிய போடுறேன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் என்னம்மா பண்றது? நான் கும்பிடுற சிவ ஏன் என்னை எப்படி சோதிக்கிறா? என் பக்தியில என்ன குறை?
அந்த பணம் ஊர் பணமா?
ஆமாம்மா, அந்த பணத்துலதான் சுவாமிக்கு வெள்ளி கவசம் பண்றதா இருந்தோம்.
ஐயா இந்தாங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க.
அம்மாடி
புடிங்க, இதுவும் ஊர் பணம் தான். இது என்கிட்ட இருந்தா வெறும் காகிதம், அதே உங்ககிட்ட இருந்தா வெள்ளி கவசம். ம்,
அம்மாடி, நீ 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 யாருமா இவ்வளவு பெரிய தொகையை தூக்கி கொடுக்கற?
நல்ல காரியத்துக்கு தானே இந்த பணம் இந்த ஊர்க்காரங்க கொடுத்ததுதான். இனிமே இதை பத்தி எதையும் கேட்காம இந்த பணத்தை ஆசாரி கிட்ட கொடுத்து வெள்ளி கவசம் செய்ய ஏற்பாடு பண்ணுங்க. என்னதான் அந்த சிவன் கூட இருந்து காக்க முடியல, உங்களையும் இந்த ஊரையுமாவது காப்பாத்துட்டோம். நான் வரேங்கய்யா.
என்னை சுத்தி என்ன நடக்குது இங்க? ஒருத்தன் பணத்தை திருடிக்கிட்டு ஓடுறான், இன்னொருத்தி தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போறா. ஒண்ணுமே புரியலையே.
சிவன் நாடகம்னா என்ன சும்மாவா?